Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai Thiruvottiyur பகுதியைச் சேர்ந்தவர் மாரி. 55 வயதான இவர் தான் வசிக்கும் பகுதியில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி கௌரி வடிவுடையம்மன் கோவில் அருகில் உள்ள சன்னதி தெருவில் பழ வியாபாரம் செய்து வந்தார். மாரி தனது அன்றாட வேலைகளை முடித்துக்கொண்டு மனைவி கௌரிக்கு கடையில் ஒத்தாசையாக இருப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி மாலை நேரத்தில் இந்த தம்பதி தங்களுடைய கடையில் வியாபாரம் பார்த்து கொண்டிருந்துள்ளது. அந்த நேரத்தில் மதுபோதையில் வந்த நபர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கணவன் மனைவி இருவரையும் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த கௌரி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். மேலும் மாரிக்கு தலை மற்றும் கையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த வழியே சென்றவர்களும் அக்கம் பக்கத்தினரும் கொலை செய்த நபரை பிடித்து வைத்துக் கொண்டு திருவொற்றியூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கௌரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வெட்டுக்காயமடைந்த மாரியை சிகிச்சைக்காக அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து கொலையாளியை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் கௌரியையும் மாரியையும் வெட்டிய நபர் அதே பகுதியைச் சேர்ந்த பர்மா சேகர் என்பது தெரிய வந்துள்ளது. இவர் அந்த பகுதியில் ரிக்ஷா ஓட்டும் வேலை பார்த்து வந்துள்ளார். சம்பவத்தன்று மதுபோதையில் இருந்த பர்மா சேகர் கௌரியின் பழக்கடைக்கு வந்து மாமூல் கேட்டிருக்கிறார். அதற்கு கௌரி மறுப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினருக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது கௌரி சேகரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரத்தில் இருந்த பர்மா சேகர் கௌரியை கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார். மேலும் இதனை தடுக்க வந்த அவரது கணவரையும் தலை மற்றும் கையில் வெட்டியது போலீசார் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதையடுத்து சேகரை கைது செய்த போலீசார் கொலைக்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள சன்னதி தெருவில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.